Preview.
இடையில 2020ஆம் ஆண்டு நான் ஊருக்கு வந்த பொழுதுதான் இந்த சம்பவம் நடந்தது. அந்த ஒரத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த சிதம்பரநாதன், சுவாமிநாதன், ரவிச்சந்திரன் இவங்க 3 பேரும் அரசு உதவி பெறும் நடுநிலை பள்ளி நடத்திட்டு வராங்க. அவங்க எங்களோட நிலத்தை அபகரிக்கணுங்கிற நோக்கத்தோட பல இன்னல்களை எங்களுக்கு கொடுத்தாங்க. இது சம்பந்தமான புகார்களை வந்து நான் ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக SP, DIG, DGP, home secretary எல்லாருக்குமே நான் கொடுத்துருக்கிறேன். ஆனால் இந்த 4 வருஷங்கள்ல அடுத்தடுத்த குற்ற நிகழ்வுகள் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருந்ததே ஒழிய எனக்கான தீர்வு கிடைக்கல. மனுக்கள் கொடுத்ததோட விவரங்கள் வந்து இதெல்லாம் நான் கொடுத்த மனுக்கள் 180 மனுக்கள் நான் இது வரைக்கும் கொடுத்துருக்கிறேன். ஆனால் எனக்கான தீர்வு இது வரைக்கும் கிடைக்கல. என்னுடைய மைத்துனர் எஸ் தமிழ்ச்செல்வன்கிறவர் ஒரு மர்மமான முறையில் இறந்ததுக்கு பிறகுதான் அந்த ஊர்ல நாங்கள் 7 வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த துன்பமும் எங்களுக்கு வந்ததில்லை. என்னுடைய மைத்துனர், இவங்க என்னோட மனைவி, இவங்களோட அண்ணன் தான் எஸ் தமிழ்ச்செல்வன். அவரு அந்த ஊர்ல உள்ளவர். அவரோட மரணத்திற்கு பிறகுதான் மர்மமான மரணம். ஒரு வாகனத்துல, இருசக்கர வாகனத்துல போயிட்டு இருக்கிறாரு, ஒரு மாடு குறுக்க வந்துடுச்சு, அடிபட்டுச்சு, 2 நாள்ல இறந்துட்டாரு. இதுதான் அப்போ உள்ள சீனு. அதுக்கு பிறகுதான் நான் கார்ல போயிட்டு இருக்கும்போது என்னோட காரை வழிமறிச்சு ஒரு 12 பேர் தாக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகுறேன், எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த கேஸ் வந்து வழக்குக்கு விசாரணைக்கு வராமலே 13 மாசம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து டைரக்ஷன் வாங்கின பிறகும் 7 மாசம் கழிச்சு தான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. இப்போ அந்த கேஸ் 3 வருஷமா நடந்துட்டு இருக்குது. 58 வாய்தா இது வரைக்கும் போயிருக்குது. இன்னும் அரசு தரப்பு சாட்சி விசாரிக்கப்படலை. அதுக்கப்புறம் அப்ப ஜாமீன்ல இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஜாமீன்ல இருக்கிறவங்களே 21/1/2023 அன்னைக்கு நாங்க வீட்டில் இல்லாத நேரத்துல எங்களோட வேலியை உடைச்சிக்கிட்டு எங்க வீட்டு வாசல், எங்க வேலியை சைடு வழியா உடைச்சிக்கிட்டு வந்து, கம்பி வேலியை உடைச்சிக்கிட்டு வந்து எங்க வீட்டு வாசல்ல வந்து 20 பேர், பஞ்சாயத்து தலைவர் உட்பட 20 பேர் வந்து கொட்டாய் போடுறாங்க. ஒரு கூரை கொட்டாய் போடுறாங்க. இந்த கூரை கொட்டாய் போடுறதுக்கான காரணம் என்னன்னு இது வரைக்கும் தெரியல எனக்கு. இதுல இருக்கிறவங்கள 5 பேர் வந்து ஜாமீன்ல இருக்கிறவங்க. இது வரைக்கும் நான் எந்த குற்றமும் செய்ய மாட்டேன் இனிமேட்டு அப்படின்னு நாகப்பட்டினம் JM1ல ஜாமீன் வாங்கிட்டு வந்தவங்க திரும்ப அதே தப்பு செய்யறாங்க.
இந்த கொட்டாயை போட்டு இந்த கொட்டாய் இன்னும் நான் எடுக்கல. இது என்ன காரணத்துக்காக போட்டாங்க, அதோட நோக்கம் என்ன அப்படின்னு தெரியாம நான் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இது ஆர்டிஓ விசாரணைக்கு வந்துச்சு. ஆர்டிஓ சார் வந்து எங்களுடைய ஆவணங்களை வாங்கி செக் பண்ணாங்க. எதிர்த்தரப்பு ஆவணங்கள் எந்த விதமான ஆவணங்களும் அவங்க சமர்ப்பிக்கவே இல்லை. அதையும் அவங்க அவங்களோட ஆர்டர்ல குறிப்பிட்டிருக்காங்க. எங்களோட இடத்துக்குள்ள வெளியாளுங்க யாரும் போகக்கூடாது அப்படின்னு CrPC 145ல ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனா அந்த கிரிமினல் ட்ரெஸ்பாஸ் செஞ்சவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அவங்க வந்து வேலியை உடைச்சிட்டு வந்து என் வீட்டு வாசல்ல போட வேண்டிய அவசியம் என்ன, அதோட தேவை என்ன, என்ன காரணத்துக்காக அவங்க போட்டாங்க? அதுவும் நாங்க இல்லாத நேரத்துல ஒரு திருட்டு சம்பவம் நடந்திருக்குது. இந்த மாதிரி கூரைக்கொட்டாய் போட்ட ஒரு கிரிமினல் ட்ரெஸ்பாஸ் நடந்திருக்குது. நான் வெளியில போகும்போது என் காரை வழிமறிச்சு, காரை அடிச்சு உடைச்சி, இந்த காருக்குள்ள நான் இருக்க பாருங்க, இது என்னோட அசென்ட் கார் போகும்போது எதிர மாதிரி குறுக்க வந்து வலுக்கட்டாயமா என்னை நிறுத்தி கிட்டத்தட்ட 12 பேர் அடிச்சு காரை அடிச்சு மயக்க நிலையில நான் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆனேன். ஆனா அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட எஸ்ஐ கலையபெருமாள்ங்கிறவர் வந்துட்டு அந்த 2:30 மணிக்கு வந்த நேரத்தை பத்தி அவர் குறிப்பிடாம நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து செய்தி வந்து தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாகனத்தோட ஒளிப்பதிவு எதுவும் செய்யவில்லை, எந்த போட்டோவும் அவர் எடுக்கவே இல்லை. ஒரு போலீஸ் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டு உண்மையான ஆதார் இந்த காரை அடைஞ்சு உடைஞ்ச காரை எடுத்துட்டு வந்தவரே எஸ்ஐ கலையபெருமாள் தான், ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு வந்தவரே. ஆனா அதை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணல. அவர் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணது என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன கண்ணாடி துகள்கள் தான் இருந்துச்சு. பார்வை மங்கச்சாரில் வந்து சின்ன கண்ணாடி துண்டு தான் இருந்துச்சுன்னா அந்த கண்ணாடி துண்டு தான் ஜேஎம் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறாரு. இந்த கார் வந்து ஆர்டிஓ கிட்ட இன்ஸ்பெக்ஷன் எடுத்துட்டு போனதே 13 நாள் கழிச்சு தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. சம்பவம் நடந்தது 17ஆம் தேதி, 2/6 தான் ஆர்டிஓ இன்ஸ்பெக்ஷன் கொண்டு போயிருக்காங்க. ஆர்டிஓ இன்ஸ்பெக்ஷன் வந்து அவர் பண்ணிட்டு அவர் வந்து 10,500 சேதார மதிப்பு போட்டிருக்காரு. ஆனா அவர் கொடுத்த ரிப்போர்ட்டை வந்து கோர்ட்ல ஃபைல் பண்ணல, அவங்க சார்ஜ் ஷீட்ல ஃபைல் பண்ணல. இவங்களே மேனுவலா எழுதி அதை தான் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. நான் ஆர்டிஐல போட்டு ஆர்டிஓ கொடுத்த ரிப்போர்ட்டை நான் வாங்கி நான் அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து ஜேஎம் கிட்ட அதை சரண்டர் பண்ணியிருக்கிறேன். இது மாதிரி எங்களுக்கு எதிராக ஒவ்வொரு நிகழ்வுகளும் நடந்த குற்ற நிகழ்வுகள் ஒன்று ஒன்றுத்துக்கும் நடவடிக்கை இல்லை.